கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட சிலருடன் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட பின்னர் பெக்கோ சமனின் மனைவி சாதிகா லக்சானி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நிதி தூய்தாக்கல் தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர் மீண்டும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். சாட்சிக்கு அழுத்தம் விடுக்கப்படும் என்பதால் சந்தேக நபருக்கு பிணை வழங்கக்கூடாது என குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணை அறிக்கையினை மன்றில் சமர்ப்பித்த போது வேண்டுகோள் விடுத்தனர்.
மேற்கோள் ஆரம்பம். நீதவான் அவர்களே, நடத்தப்பட்ட விசாரணைகள் மூலம் சந்தேக நபருக்கு வெளிநாடுகளில் நான்கு வங்கிக் கணக்குகள் இருக்கின்றமை தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக இலங்கை மத்திய வங்கியின் நிதி கணக்கு பிரிவிற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் அது தொடர்பான அறிக்கை இன்னும் கிடைக்கவில்லை. சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போது நாற்பது பவுன் பெறுமதி உள்ள தங்க நிறத்தினாலான பொருட்கள் அதனை ரத்தினக்கல் மற்றும் தங்க ஆபரணங்கள் அதிகார சபைக்கு அனுப்பியுள்ளோம். அது தொடர்பிலான அறிக்கையை எதிர்வரும் நாட்களில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க எதிர்பார்த்துள்ளோம். சந்தேக நபர் அவரது கணவரால் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
சந்தேக நபரும் அவருடன் விளக்கமறியலில் உள்ள குழந்தையும் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்றிற்கு எடுத்துரைத்த சட்டத்தரணி பிணை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.
மேற்கோள் ஆரம்பம். சந்தேக நபர் இளம் வயதிலேயே இதய அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் குழந்தையும் அடிக்கடி நோய்வாய்ப்படுகிறது. குழந்தை சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தாயுடனேயே குழந்தையும் உள்ளது. குழந்தையை வேறு உறவினர்களிடம் வழங்குவதற்கு எவரும் இல்லை. விசாரணைக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பினையும் வழங்க எனது சேவை பெறுநர் தயாராக உள்ளார். எனவே எனது சேவை பெறுநரை எந்தவொரு பொருத்தமான நிபந்தனைகளின் அடிப்படையிலும் பிணையில் விடுவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இது தொடர்பில் ஆராய்ந்த பிரதம நீதவான் சந்தேக நபருக்கு பிணை வழங்குவதை நிராகரித்த நிலையில் மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். எனினும் போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணையின் முன்னேற்றத்தை மன்றிற்கு அறிவிக்கவில்லையாயின் அவருக்கு பிணை வழங்க வேண்டி ஏற்படும் என பிரதம நீதவான் குறிப்பிட்டுள்ளார்.
மேற்கோள் ஆரம்பம். நஞ்சு வகைகள் ஹபின் மற்றும் அபாயகர ஔடதங்கள் சட்டத்தின் கீழ் சந்தேக நபருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி சாட்சியம் அளிக்குமாறு போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் பணிப்பாளருக்கு உத்தரவிடுகிறேன். இந்த சம்பவம் தொடர்பாக சட்டமா அதிபர் அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளதாகவும் இன்று சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் எதிர்வரும் வழக்கு திகதியில் விசாரணைகள் தொடர்பாக சாட்சியம் அளிக்க அரசு தரப்பு சட்டத்தரணியை ஆஜர்படுத்துமாறு சட்டமா அதிபருக்கு உத்தரவிடுகிறேன்.
குறித்த வழக்கு விசாரணைகள் எதிர்வரும் இருபத்தைந்தாம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன.